அழகான வெண்ணங்கி அணிந்து அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி அடுத்தவர்களை குறை சொல்ல ஆயர்கள் என்ற போர்வையில் ஒரு அணியின் சார்பாக வந்திருக்கின்றோம் என்று சொல்லும் இவர்கள் யார்? எங்களை கேள்வி கேட்க யாரும் இல்லை. எவருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம். எவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். எந்த நடவடிக்கையும் எங்களை கட்டுப்படுத்தாது என்று சொல்லி எகத்தாளம் பேச வந்திருக்கும் இவர்கள் யார்? சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று சொல்லி சகல ஜனங்களுக்கும் சமாதானம் சொன்ன சரித்திர நாயகன் இயேசுவின் அடியார் என்று சொல்லி சபைகளில் எதிர்ப்பவர்களுக்கு சாபம் போடும் இவர்கள் தன் சபையின் சகோதரர்களை சகட்டு மேனிக்கு வசைபாட சதிகாரர்கள் போல் கூட்டம் கூடிய சண்டாள ஆயர்கள். திருமண்டல வரலாற்றில் எப்போதும் இல்லாத ஒன்றாக திருடர்களுடன் இணைந்து கொண்டு திருச்சபையின் விதிகளை எல்லாம் காற்றில் பறக்கவிட்டு திமிர் எடுத்து அலையும் இவர்கள் திருந்தாத ஜென்மங்கள், மீண்டும் திருட வாய்ப்பு கேட்கும் தற்குறி தலைவரின் தருதலை குறைவானவர்கள். உள்ளத்தில் வஞ்சகமும் நாற்றமும் கொண்ட வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், மேய்ப்பன் என்ற பெயரில் உலாவும் மந்தையை பீறி போடும் ஓநாய்கள். ஒரு அணியை சார்ந்தவர்கள் நாங்கள் என்று தங்களை பிரகடனம் செய்யும் இவர்கள் மாற்று அணியினர் தந்த காணிக்கையிலும் சம்பளமாக பெற்று உடலை வளர்த்தவர்கள் தானே. அப்படியென்றால் மானமும் ரோஷமும் உள்ள ஆயர்கள் என்றால் அடுத்த அணியினர் போட்ட காணிக்கையில் வளர்த்த உடலின் ஊளை சதையை வெட்டி எறிந்து விடுவார்களா? நேருக்கு நேர் வரச் சொல்லி சவால் விடும் நீசர்களே, நீங்கள் எப்போதாவது தன்னிடம் எந்த தவறும் இல்லாத போதும் தன்னை அடித்தவர்களையும் சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்த இறைமகன் இயேசுவின் அன்பை உணர்ந்ததுண்டா? அடுத்தவர்களுக்கு அதை பற்றி ஏதாவது சொன்னதுண்டா? வானபரன் துணையை எண்ணாமல் வாய் திறந்தாலே பொய் பேசி திருமண்டலத்தை இரண்டாக கூறு போட்டு அலையும் கருணாக வக்கீல் ஆயரின் துணையை எண்ணி துணிந்து வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கும் அற்ப பதர்களே, ஆண்டவர் நினைத்தால் அடுத்த நிமிடமே உங்களை அழித்து விடுவார். ஆனால் நீங்கள் அவரின் கிருபையையும் இரக்கத்தையும் அற்பமாக எண்ணி திருந்தாமல் மறுபடியும் மறுபடியும் தவறு செய்து மகிபனின் சாபத்தை உங்கள் சந்ததிக்கு சேர்க்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் இறைமகன் இயேசு. இதுவரை நீங்கள் பக்தி என்ற வேஷத்தை போட்ட நாடகமெல்லாம் பகல் கனவாய் கலைந்து போனது, பாகற்காய் போன்று கசந்து போனது.
இறைவனின் சரீரம் என்று இரத்தம் என்று உங்கள் கையால் கொடுத்த ரசமும் அப்பமெல்லாம் கொடும் விஷமாகி போனது. மிஷினரிகள் உழைப்பை தியாகத்தை கொஞ்சம் கூட அறியாத இவர்கள் ஊரு பேசியே ஊரை ரெண்டாக்கி உலையில் போட்டு தின்று ஊளை சதையை வளர்த்த இந்த சண்டாள பாவிகள் இனி ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். இனி ஒருபோதும் திருந்தவே மாட்டார்கள். இனி ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். காலித்தனம் செய்ததற்காக காவல்துறையில் வழக்கு பதிந்தும் காசு கொடுத்து தங்களை கைது நடவடிக்கையிலிருந்து காப்பாற்றி வரும் இவர்களை கண்டிப்பாக கர்த்தர் ஒருபோதும் காப்பாற்ற மாட்டார். காலங்கள் மாறும், நிச்சயமாக உங்கள் கருப்பு கயிறு அவிழும். புறமதத்து மனிதர்கள் எல்லாம் இவர்களை பாவாடை என்று சொன்ன போதெல்லாம் பொங்கி எழுந்த நான் இன்று இப்படிப்பட்ட பாவாடை மனிதர்களை முன்னிறுத்தி பின்னிருந்து இயக்கும் பேலியாள்களின் மக்களின் பகுத்தறிவற்ற செய்கையை பழித்து காரி உமிழ்ந்து சொல்கின்றேன். இந்த தூய திருமண்டலத்தின் அரசியலில் ஆயர்களை பயன்படுத்தி அழிக்க துடிக்கும் உங்கள் அல்பத்தனமான ஆசை ஒருபோதும் பலிக்காது. ஆண்டவரின் சாபம் உங்கள் குடும்பத்தை ஒருபோதும் சும்மா விடாது. அற்பர்களே, ஆண்டவரின் திருமண்டலத்தை அழிக்க நினைக்கும் உங்களை ஆண்டவரின் அக்கினி விரைவில் அழிக்கும். ஒன்று மட்டும் உண்மை, இவர்களுக்கும் இயேசுவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களைப் போல சீக்கிரம் இவர்கள் அழிய போவதில் எந்த ஐயமும் இல்லை. அற்ப ஆயர்களே, நீசர்களே, குறைவானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு தரும் எச்சரிக்கையின் வார்த்தையை கேளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 43, 44. ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகின்ற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அது அவனை நசுக்கி போடும் என்று கர்த்தராகிய இயேசு சொல்கிறார் என்கிற வார்த்தை உங்களுக்கு எதிரில் வந்து நிற்கிறது. நிச்சயமாக நீங்கள் கவிழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டு போவீர்கள். இது கர்த்தரால் உங்களுக்கு தரும் சாபம், எச்சரிக்கை. அனைவரும் காத்திருங்கள். இந்த தூய திருமண்டலத்தை அழிக்க நினைக்கும் இந்த துன்மார்க்கர்கள் சீக்கிரம் அழிந்து போவார்கள். அதற்கான நாள் வெகு விரைவில் இல்லை.
எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே. கர்த்தரை குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுமே.